Tamil சினிமாவுடைய முன்னணி நடிகரான Vijay தீவிர அரசியல்ல இறங்க இருக்கிறதால தன்னுடைய கடைசி படமா Jana Nayagan படத்துல நடிச்சிட்டு வராரு. சமீபத்துல இந்த படத்துடைய படப்பிடிப்பு கொடைக்கானல்ல நடந்துச்சு. hvinoth இயக்கி வரக்கூடிய இந்த படத்துல விஜயுடைய கதாபாத்திர பெயர் தளபதி வெற்றி கொண்டான்னு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு தகவல் பரவி வந்துட்டு இருக்கு. இது உண்மைதானான்னு போக போக தான் தெரியும். வெற்றி கொண்டான் அப்படின்ற ஒரு பெயர்ல திமுகவுல ஒரு ஆபாச பேச்சாளர் இருந்தார். இரட்டை அர்த்தங்கள்ல அவர் பேசக்கூடிய மேடை பேச்சை கேட்க அந்த காலத்துல பெரிய கூட்டமே கூடுமா. 2011 அவர் உடல்நல குறைவால காலமானாரு. அப்படியான பேச்சாளர் ஒருவருடைய பெயரை Vijay அவருடைய படத்துல வைக்க வாய்ப்பே இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா அவரை பத்தி விஜய்க்கோ இல்ல படத்தை இயக்கக்கூடிய எச் வினோத்கோ தெரியாமலேயும் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு Vijay அரசியல்ல வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காகவும் Vijay கட்சியுடைய பெயர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற காரணத்தினாலையும் வெற்றி என்பது இடம் பெறணும் அப்படின்றதுக்காக வெற்றி கொண்டான்னு வச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.